வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் தினசரி கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். கொப்பரை தேங்காய்க்கான கொள்முதல் விலை நிலவரங்கள் கிலோ அளவில் அவல்பூந்துறையில் முதல் தர கொப்பரை 122 ரூபாய் முதல் 130 ரூபாய் 99 காசுகள் வரையிலும், அவல்பூந்துறையில் இரண்டாம் தர கொப்பரை 67 ரூபாய் 69 காசுகள் முதல் 120 ரூபாய் வரையிலும், முத்தூரில் கொப்பரை தேங்காய் 80 ரூபாய் 20 காசுகள் முதல் 132 ரூபாய் 60 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பெருந்துறையில் முதல் தர கொப்பரை 122 ரூபாய் 25 காசுகள் முதல் 130 ரூபாய் 99 காசுகள் வரையிலும், பெருந்துறையில் இரண்டாம் தர கொப்பரை 28 ரூபாய் 39 காசுகள் முதல் 124 ரூபாய் 69 காசுகள் வரையிலும், பொங்கலூரில் சராசரியாக 123 ரூபாய் 60 காசுகளுக்கும் கொப்பரை தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடிபிள் ரக கொப்பரை தேங்காய் கிலோ 132 ரூபாய் முதல் 135 ரூபாய் வரையிலும், காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் 114 ரூபாய் 50 காசுகள் முதல் 123 ரூபாய் வரையிலும், காங்கேயத்தில் கொப்பரை தேங்காய் 120 ரூபாய் முதல் 123 ரூபாய் வரையிலும், கே பரமத்தி சாலைப்புதூரில் 128 ரூபாய்க்கும் கொப்பரை தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. தேங்காய் தொட்டி ஒரு கிலோ 12 ரூபாய் முதல் 13 ரூபாய் வரையிலும், தேங்காய் புண்ணாக்கு வெள்ளை கிலோ 40 ரூபாய் முதல் 41 ரூபாய் 66 காசுகள் வரையிலும், தேங்காய் புண்ணாக்கு சால்வெண்ட் ஒரு கிலோ 21 ரூபாய் 66 காசுகள் முதல் 22 ரூபாய் 50 காசுகள் வரையிலும், தேங்காய் எண்ணெய் ஒரு கிலோ 183 ரூபாய் 33 காசுகள் முதல் 186 ரூபாய் 66 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோவின் இறுதியில் தேங்காய்க்கான விலை நிலவரங்கள் இணைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.